அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு மாதம் ரெஸ்ட் விட்டுருந்தோம்.
ஆமாம், நாளைக்கும் வருது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தன்னால் எல்லாமே செய்ய சொல்லி சொல்லிட்டாங்க.
நாளைக்கும் சாம்பார். அவங்க சாம்பார் தான் போட சொல்லியிருக்காங்க.
நாங்களும் அந்த வேலையை மறுபடியும் ஆரம்பிச்சிட்டோம்.
குழம்பெல்லாம் தனியாக பண்ணுறது, மீன் குழம்பு.
ஆசிரமத்துக்கு சமைச்சிட்டு இன்றைக்கி சமைக்கிறதுக்காக சமைச்சு கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன சமையலுங்கிறத பார்த்துக்கலாம்.
எல்லாரும் ஃபஸ்ட் டைம் வந்தனால, தம்பி பிறந்தனால எல்லாம் தம்பி நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. யாரை மாதிரி இருக்கா, எப்படி இருக்கான் அப்படின்னு. சாக்லேட், ஸ்வீட், என்னென்ன சமையல் பார்க்கலாம். அப்படியே புடலங்காய்,
புடலங்காய், புடலங்காவா புடலங்காய்.
புடலங்காய் இப்போ கூட்டு. இவங்க காரன்றனால நாங்கள் காரமே சேர்க்கல இன்னைக்கு. புடலங்காய், அப்புறம் வந்து கீரை, அப்புறம் வந்து கீரை கீரை வந்து அரிஞ்சு செஞ்சாச்சு. அவ்வளோ பெரிய கட்டு, அவ்வளோ செஞ்ச மாதிரி இருக்கு, பொசுக்குன்னு இருக்கு செஞ்சோன்னு. கீரை, அதுக்கப்புறம் என்னென்னன்றதை பார்க்கலாம். கீரை, புடலங்காய், அப்புறம் பஜ்ஜி, அப்பளம், தண்ணி, மோர், சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ரசம் கொண்டு வந்திருக்கேன். மோர், ரசம் மோர் இருக்கு. ம் எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்க. பத்து நாள்லாம் தெரிலனால வந்திருக்காங்க. அவங்க அவங்க ரெண்டு பேர், அதுக்கப்புறம் உள்ள ஒரு ரெண்டு மூணு பேர் உட்காந்துருக்காங்க. இல்லை ஒரு சிலவங்கெல்லாம் போகிறாங்க, அப்புறம் ஒரு சிலவங்க வந்துடுறாங்க. பாயாசம், சாம்பார், ஸ்வீட்டு, ஜாங்கிரி, அப்புறம் சாக்லேட் வேறு வாங்கிட்டு வந்திருக்கோம். எப்போதும் வாங்கிட்டு வர சிப்ஸு. மயம் வரலாம் சாக்லேட்டு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லாயா? என்ன அப்படி கேட்ப?
ஆயா கேட்குறத நம்மளால கொடுக்க முடியாதான். ஆயா சொல்லு, என்ன கேட்பையா? ஆ கொடுக்க மாட்டியா? கேட்க மாட்டியா? மீன் குழம்பு வேணுமா? சரி விடு, மீன் குழம்பு தரேன், வச்சு கொடுத்துட்டா போச்சு. இந்தா இருந்தா. ஆ இருக்கு, இந்தா காட்டுறேன், இந்த வரேன். இருபத்தி அச்சா சரி சொல்றியா மாமா? ஸ்வீட்டு ஜாங்கிரி, அப்புறம் சாக்லேட் வேறு வாங்கிட்டு வந்திருக்கோம். எப்போதும் வாங்கிட்டு வர சிப்ஸு. மகன் பிறந்தான் சாக்லேட்டு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லாயா? என்ன அப்படி கேட்ப? ஆயா கேட்குறத நம்மளால கொடுக்க முடியாதான். ஆயா சொல்லு, என்ன கேட்பையா? ஆ கொடுக்க மாட்டியா? கேட்க மாட்டியா? மீன் குழம்பு வேணுமா? சரி விடு, மீன் குழம்பு தரேன், வச்சு கொடுத்துட்டா போச்சு. இந்தா இருந்தா. ஆ இருக்கு, இந்தா காட்டுறேன், இந்த வரேன். இருபத்தி அச்சா சரி சொல்றியா மாமா?
அவருக்கு டம்ளர் தண்ணி கேட்டாரு, பாவம் அவரே வந்துட்டாரு.
ம்.
ஐயாமா கொஞ்சம் கவனிங்கப்பா எல்லாம். இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதே நாளில் போன வருஷமும் போட்டாங்க. அவங்க தான் இன்னைக்கு நமக்கு இந்த வருஷமும் நமக்கு வந்து நினைவு நாளுக்காக போடுறாங்க. அவங்க அப்பாவோட நினைவு நாளுக்காக போடுறாங்க. அவரோட பேர் பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணன். அவருக்கு தான் நினைவு நாள் இன்னைக்கு. அவருடைய நினைவுக்காக இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போடுறாங்க. யார் சாப்பாடு போடுறாங்க பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி கண்ணன் அவங்க தான் நமக்கு நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்க பையன் பேர் வந்து ரித்திக் பிரணவ். ஸோ இவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும், அந்த பசங்க என்ன நல்லா மே- நல்ல நிலைமைக்கு மேன்மேல நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி, அவங்க குடும்பம் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி, அவங்க குடும்பத்துக்காகவும் இறந்த அவருடைய பாலகிருஷ்ணனுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காகவும் நம்ம ப்ரே ப்ரே பண்ணிக்குவோம், ஆண்டவன்ட்ட வேண்டிக்குவோம்.
அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா, உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய வாழ்த்துகிறோம். நன்றி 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 நன்றி.
ஆலிலை எனும் தர்மசயனத்தினும் திருவரங்கத்தினும் நெடிய கடல் பாலாடையனும் பலமுறை முடிவினும் இருதய நடுவினும் பலகாலம் வளர்கின்ற தெய்வமே, யாழமிச என்ன மருமாதா கற்பை கொட்புகாதிருக்கவும் அருள் புரிகுவாய்.
ம்
வாழ்க எல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன் திருப்தியாக சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க.
அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாமே நல்லா வேண்டிக்கிட்டேன்னு சொன்னீங்க. அதனால பாப்பாவுக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்து சுயப்பிரசவமா இருக்கு. எங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
சாப்பிடுங்கன்னு சொல்லு, சாப்பிடுங்கன்னு சொல்லு.
சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிடுங்க, ஏன் திருப்தியாக சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க.
சாப்பிடு சாப்பிடு.
சாக்லேட் கொடுங்கம்மா.
இந்த தரேன் தரேன்.
ஸ்வீட் சாப்பிட்டு
ஆயா ஜாங்கிரி வச்சிங்களா? ஸ்வீட் வச்சாங்களையா? அந்த ஆயா கொடுத்தீங்களா?
ம் தெரில. இல்லை, அந்த ஆயா கொடுக்கல.
எல்லாத்துக்கும் அப்படியே காட்டிக்கோ.
தம்பியோட போட்டோ வந்து தாத்தா எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி
தம்பி, என் பையன்
என் பையன்.
என் பையன் பிறந்தது அவரு. இப்படியே பண்ணியாச்சு. ஐயோ, இப்படியே பண்ணியாச்சு. ஆ, இப்படியே நான் பண்ணேன்.
உங்களோட ஆசீர்வாதம் இருக்குப்பையா.
இல்ல, பதினாறுல பண்ணுவாங்க, நம்ம இருபத்தி ஒண்ணுல பண்ணுவோம்.
தாத்தா பையனான்னு கேக்குறாரு.
சாக்லேட் வைக்கிற எடுத்துக்கங்க.
அம்மா நீங்களும் சாப்பிடலாம்ல?
ஆ, சாப்பிடுங்க.
என்னம்மா உங்களுக்கு?
உங்களுக்கு என்ன?
வத்த குழம்பு.
வத்த குழம்பு, வத்த குழம்பு, வத்த குழம்பு.
அங்க ஏதோ கேக்குது,
சரி
ஆ
சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா.
வரமா?
வேற என்ன கேட்டேன்னு சொல்றாங்க.
சரி, சொல்றேன் சொல்றேன். ஆ சரி,
தாத்தா பாக்குறாரு. இல்ல
வரேன் பா, போயிட்டு வரேன்ப்பா.
அப்பா போயிட்டாப்பா, பேரனை பத்திரமா பார்த்து
ஆ சரிப்பா, உங்களோட ஆசீர்வாதத்துல நல்லபடியா பிறந்துச்சு, ரொம்ப சந்தோஷம்.
நல்லா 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 இருப்பா, நல்லா இருப்பா. நீ ஒன்றும் கவலைப்பட, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சரிப்பா,
போயிட்டு வரேங்க.
நான் போயிட்டு வாங்கய்யா.
சரி,
நன்றி நன்றி. போயிட்டாங்க, நான் போயிட்டு வாங்கப்பா.
வரேன்ப்பா.
திருப்தியா சாப்பிட்டீங்களா?
நான் நல்லா சாப்பிட்டேன்ப்பா, நல்லா சாப்பிட்டேன்ப்பா.
திருப்தியா இருந்துச்சுல்ல? அதான் சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
இந்த மாதிரி சாப்பாடு தான்ப்பா ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதான் வீடியோ முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் வீடியோ முடிஞ்சிச்சு. நாங்கள் கிளம்ப போகிறோம்.
அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்க, அப்படியே
பாய்.
அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு.
அம்மா அப்படியே கொஞ்சம் நில்லுங்க அப்படியே. அப்படியே நில்லுங்க. போட்டோ குடும்ப போட்டாலாம் வேணும்.
ஆசை இது பண்ண ப்ரே பண்றோம்.
ஏ வா வா பிரியங்கா, நீ வா.
குடும்ப.